நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றுமொரு சங்கப்பலகை நிகழ்ச்சியின் சந்திப்பு பகுதியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய சந்திப்பு நிகழ்ச்சியானது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்கள் சார்ந்ததாக, அதிலும் குறிப்பாக அந்த எழுத்தாளர்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகத்தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கூட எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக ஆசிரியரும் அதே நேரம் எழுத்தாளரும் ஆகிய ஸ்ரீரங்கன் அவர்தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். அவரை முதலில் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளீர்த்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வந்து எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்காக வந்து நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். எந்த ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டாலுமே வந்து அறிமுகத்திலிருந்து தொடங்குவது வந்து ஒரு வழமையான விஷயமா இருக்கின்றது. அந்த அளவில் வந்து ஒரு சிறியதொரு அறிமுகத்திலிருந்து நான் உங்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்காக அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றேன். இருந்தாலுமே கூட இப்ப நீங்க என்ன செய்துட்டு இருக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து எங்களுடைய நேயர்களுக்காக
ஓம், என்னுடைய என்னுடைய சொந்த இடம் உரும்பிராய். நான் என்னுடைய ஆரம்ப கல்வியை வந்து உரும்பிராய் சைவத்தமிழ் வித்தியாலயத்திலும், எனது இடைநிலை கல்வி உயர்கல்வியை வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும் பயின்றவன். அதேவேளை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வணிகமானி பட்டத்தை முடித்து இப்பொழுது நான் ஆசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன்.
ஒரு சின்ன ஒரு அறிமுகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இப்படியே தொடங்கி இருக்கிறோம். இப்ப கதை கேக்குதான் சொல்லியிருந்தீங்க, ஆசிரியரா பணிபுரிகிறேன் என்று. உங்களுடைய தொழில் துறை வந்து ஆசிரியர் துறையா இருக்கின்றது. அதே நேரம் வந்து நீங்கள் இந்த கவிதை துறையின்பால் எழுத்து துறையின்பால் இருக்கின்ற ஆர்வத்தின் காரணமாக எழுத்துத்துறையினும் பயணிக்கிறீர்கள். அதிலும் குறிப்பாக கூறுவார்கள், அஹ் எழுத்தாளர்கள் எல்லோருக்குமே வந்து தமிழ் மீது பற்றிருக்கும், தமிழ் சார்ந்த அறிவிருக்கும் என்று கூறுவார்கள். அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஒன்றுதான். இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் வித்தியாசமாக வணிகத்துறையில ஒரு அஹ் சிறப்பு தேர்ச்சி பெற்று வணிகத்துறை ஆசிரியர் தான் இருக்கிறீர்கள். அவ்வாறு இருந்து இந்த வணிகத்துறைக்கும் எழுத்துத்துறைக்கும் என்ன ஒரு சம்பந்தம், எந்த ஒரு விருப்பத்தின் மத்தியில நீங்க எழுத்துத்துறையை தெரிவு செய்தீர்கள்?
நிச்சயமாக அருமையான கேள்வி. உண்மையிலேயே நான் அதாவது வந்து ஆசிரியராக பணிபுரியும் வரைக்கும் நான் எழுத்துத்துறையில ஈடுபட்டதில்லை. ஆனால் நான் வாசிப்பேன், பல புத்தகங்கள் வாசித்திருக்கின்றேன். நாங்கள் அதாவது வந்து காப்புத சாதாரண பரீட்சை எடுத்த பிற்பாடு அந்த காலப்பகுதியில் பொன்னியின் செல்வன், இப்பொழுது பிரபல்யமாக ஓடிய படம் பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், அதே நேரத்தில் சோவியத் புத்தகங்கள் வாசித்திருக்கின்றேன். உதாரணமாக மார்க்கிம் ஹாக்கின்ற தாய் என்ற ஒரு புத்தகம். இப்படி எங்கள் வாசிப்பு துறையில ஆர்வம் இருந்தது. ஆனால் நான் எழுத வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை அந்த நேரம். ஆனால் நான் ஆசிரியர் பணியில் வந்ததன் பிற்பாடு, நான் உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய ஆரம்ப நியமனம், அதாவது முதல் நியமனம் வந்து வன்னி பிரதேசமாகத்தான் இருந்தது. அங்கே சென்று வந்த இங்கே உள்ள நிலைமைகளை அவதானித்து இங்கே உள்ள சமூகத்தில் ஏற்படுற அந்த பிணக்குகள், ஆசிரியர் ரீதியான மன பிறழ்வுகள் அடிப்படையாக வைத்து தான் நான் அந்த பிரச்சனைகளை எதிர்நோக்கும் பொழுது நான் அந்த எழுத வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு வந்தது. ஆகவே நான் உண்மையிலே தமிழ்துறை சார்ந்தவன் அல்ல. ஆனால் என்னுடைய எழுத்து வந்து எல்லோர் மத் எல்லோர் மத்தியிலும் அது வரவேற்புக்குரியதாக இருந்ததன் காரணத்தினால் நான் தொடர்ந்தும் எழுத தொடங்கினேன்.
நிச்சயமாக சிறப்பானது ஒரு உங்களுடைய பயணமாக இருக்கின்றது. அவ்வாறாக இருக்கையிலும் கூட சார், நேரம் என்பது எங்களுக்கு கட்டாயம் அவசியமான ஒரு விடயமா இருக்கும். அதிலும் நீங்க குறிப்பாக ஆசிரியர் பணியில் இருக்கிறீர்கள். உயர்தர மாணவர்களுடன் தான் உங்களுடைய அந்த பயணம் தொடர்கிறது. அவர்களுக்கு பாடசாலையும் படிப்பிக்க வேண்டும், அதே நேரத்துல வந்து தனியார் வகுப்புகளும் வந்து அவர்கள் வருவார்கள். அப்படி இருக்கைகள் எழுத்துத்துறையிலே வந்து பயணிக்கிறீர்கள். உங்களுடைய நேரத்தை என்ன மாதிரி நீங்க முகாமை செய்து அங்கேயுமே வந்து முழு கவனத்தையும் செலுத்துகிறீர்கள், இந்த துறையிலும் பாலும் முழு கவனத்தையும் செலுத்துகின்றீர்கள்?
நிச்சயமாக இப்ப உண்மையிலேயே நீங்கள் சொ குறிப்பிட்டது போல நான் வந்து பாடசாலைக்கு சென்று இப்ப நிச்சயமா ஒன்றரை ரெண்டு மணி அளவில் வந்து இப்போ நான் வந்து இந்த குரூப் கிளாஸ் என்று சொல்ற பர்சனல் கிளாஸ்கள், அக்கௌண்டிங், மற்றது O level business studies and accounting, அதாவது வந்து க கணக்கீடு, வணிக கணக்கீடுகள் எல்லாமே நான் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் எங்கே பிரச்சனை வருகின்றதோ அது வந்து மனதுக்குள் அந்த பிரச்சனை இருக்கும் பொழுது அது எங்கேயாவது எழுதி தீர்க்க வேண்டும். அப்பதான் அந்த பிரச்சனைக்கு அது ஒரு வடிகாலாக அமையும். அப்பொழுது நான் உண்மையிலே நான் பெரும்பாலும் பத்தரை பதினோரு மணி அளவில் தான் எழுதுவேன். பதினொன்றரை அளவில் நான் நித்திரைக்கு செல்வது வழமை. எப்படியும் எழுத தொடங்கினேன்னு சொன்னால் நான் ஒரு ஒன்பதரை பத்து பத்தரை அளவில் எழுதி கொண்டிருப்பேன். பின்னர் நான் என்னுடைய அது அதற்கு முதல் என்னுடைய பாடசாலைக்குரிய தேவையான கடமைகளை முடித்திருப்பேன். அதே போல் அதிகாலையிலும் எழுவதுண்டு. ஏனென்று சொன்னால் நான் வன்னி பிரதேசத்தில் பணியாற்றும் பொழுது அதிகாலை நாலு மணிக்கு எங்களுடைய குடும்பமே எழும்பிடுவார்கள். அம்மாவோ என் மனைவியோ எழும்பி எனக்குரிய ஆயத்த பணிகளை அவர்கள் செய்யும் பொழுது நான் அப்பவே நாலு மணிக்கு எழுத எழும்ப பழகின எனக்கு இந்த நேர பொழுதுகளை நான் பயன்படுத்தி கொள்வது இப்பொழுது எனக்கு இலகுவாக இருக்கின்றது.
நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து நாங்கள் தான் திட்டமிட்டுக் கொள்ளணும் என்று நினைக்கின்றேன். அவ்வாறு நாங்கள் திட்டமிடாமல் வந்து எனக்கு நேரம் போதாமல் இருக்கின்றது, என்னுடைய வேலையை பார்க்கவே நேரம் இல்லாமல் இருக்கின்றது, அப்படி இருக்கையில் வந்து இன்னும் ஒரு வேலையை எப்படி செய்வது என்ற ஒரு அந்த ஒரு குற்றச்சாட்டு எங்களுக்குள் நாங்களே தான் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னவா சார்?
ஓ, நிச்சயமாக.
அந்த ஒரு அதாவது நாங்க முகாமைத்துவம் செய்தோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ஓ,
சரி, இந்த துறைக்குள்ள வந்து வரணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆர்வம் எப்பத்துல இருந்து வந்து அதற்கு ஊன்றுகோலாக இருந்தவர்கள் யார் உங்களுக்கு?
நிச்சயமாக. உண்மையிலேயே வந்து நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். நான் வந்து வன்னி பிரதேசத்தில் பணியாற்றிய பொழுது எங்களுடைய நாட்டு உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்று கொண்டிருந்த காலப்பகுதி. அந்த காலப்பகுதியில் வந்து உண்மையிலேயே இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து வன்னிக்கு சென்று வருவது வந்து ஒரு உண்மையா உண்மையாகவே வந்து அது ஒரு உயிரை ப பணயம் வைத்து செல்வதாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அந்த அந்த காலப்பகுதியில வந்து அந்த பண்ட் என்று சொல்வார்கள், இஞ்சாலே இராணுவம் அங்காலே புலிகள் என்ற அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் போய் வர்ற போய் வர்றது வழமை. அப்ப அந்த நான் எதை சொல்ல வரேன்றது, அந்த காலத்தில் அந்த ஆசிரியர்கள் உண்மையிலேயே தம்மை அர்ப்பணித்து அந்த தமது கல்வி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்று வந்தவர்கள். நான் இங்கே வந்ததன் பிற்பாடு நான் பார்க்கும் பொழுது நான் எனக்கு அது விசனத்தை ஏற்படுத்தியது. அதனால் தான் நான் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு தோன்றியது. பல பெரும்பாலானவர்கள் இந்த குண்டுச்சட்டியில் குதிரையை ஓட்டுவது போல் எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே தங்களுடைய பணியை முடித்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இருக்கின்றார்கள். புதிதாக வாரவர்களையும் சிலர் அங்கே செல்ல பின்னடிக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் வந்து நீங்க பார்த்தா தெரியும், ஒரு நாற்பத்தைந்து நிமிடத்தில் வன்னிக்கு சென்று, அதாவது கிளிநொச்சி சென்று வரலாம், முல்லைத்தீவு கூட சென்று வரவர்கள் இப்ப இருக்கின்றார்கள். என்றால் இப்பொழுது அந்த பிரச்சனை பயமில்லை, போக்குவரத்து எல்லாம் இலகு இலகுபடுத்தப்பட்டிருக்கு. இப்ப எல்லாம் கார்பெட் ரோட் போட்டிருக்காங்க, முந்தியெல்லாம் கிடங்கு பள்ளமான ரோட். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நான் இங்கே என்னத்தை கவனித்தேன்னு சொன்னா, இங்கே கன பேர் நான் நினைக்கின்றேன் சில செல்வாக்கின் மத்தியில் ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த அவ்வாறானவர்களுக்கு ஒரு சாட்டை அடி கொடுக்க வேண்டும் என்றால் இந்த எழுத்தின் மூலமாக தான் கொடுக்கலாம். அப்ப இந்த எழுத்தை வாசிக்கும் பொழுது என்னுடைய முதலாவது சிறுகதை வந்து சிவப்பு கோடு. சிவப்பு கோடு என்ற சிறுகதை வந்து அதை வாசிக்கும் பொழுது உண்மையிலேயே இந்த வன்னி சென்று வந்த ஆசிரியர்கள் பட்ட இடர்பாடு தான் அங்கே எழுதப்பட்டிருக்கு. அதுல அதில் வந்து இப்ப நான் எழுத நான் எழுதியது வந்து மிக சொற்பமானது. என்னை தாண்டி எவ்வளவோ கஷ்டப்பட்ட தேசங்களுக்கு போய் வந்த ஆசிரியர்கள் இப்போதும் அவர்களுடைய அவர்களுடைய கதை வந்து அது பெரும் சோக கதையாகத்தான் இருக்கும். அதுதான் என்னை எழுத தூண்டியது.
நிச்சயமாக கூறுவார்கள். எங்கள் அதிலும் குறிப்பாக இந்த எழுத்தாளர்களுக்கு இருக்கிற ஒரு மிக சிறந்ததொரு பண்புன்னு சொல்லலாம். நாங்க எங்களுக்கு தோன்றதை வந்து எழுதலாம், வேற யாருக்குமே வந்து அப்படி ஒரு கொடுப்பனவு இருக்குமான்னு சொல்லி தெரியல. மனதுல தோன்ற விடயத்தை வந்து சமூகத்திற்கு சொல்லணுமா அல்லது போனால் ஆஹ் இந்த நாட்டுக்கு அல்லது மக்களுக்கு சொல்லணுமான்னு சொன்னா உடனே ஏதாவது ஒரு கவிதை வடிவமாகவோ அல்லது போனால் அஹ் சிறுகதை வடிவமாகவோ கட்டுரை வடிவமாகவோ கொண்டு வந்துடலாம். அந்த ஒரு சிறப்பு வந்து குறிப்பாக இந்த எழுத்தாளர்களுக்கு இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஓ, நிச்சயமாக உண்மை உண்மை நீங்கள் சொன்னது போல் எழுத்தாளர்களுக்கு அந்த எழுத்துத்தான் வடிகால். அவர்களுடைய மன மன வேட்கைகளை, மன கஷ்டங்களை அதை இறக்கி வைப்பதற்கான உண்மையிலே நான் என்னுடைய அந்த முகவுரையில் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு சிறுகதையை நான் எழுதி முடிக்கும் பொழுது ஒரு தாயின் பிரசவத்தை போல நான் ஒரு சந்தோஷத்தையும் புலாங்கிதத்தை அடைகின்றேன் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் எழுத்தாளர்கள் வந்து இந்த சமூக பிரச்சனையை வெளிப்படுத்தும் போது அது அவர்களுக்கு நிச்சயமாக வடிகால் இருக்கின்றது. இப்போ இப்பொழுது நீங்க பார்த்தா தெரியும், மன அழுத்தம் என்பது வந்து எமது மக்கள் மத்தியில் ஏற்படுற ஒரு மிக கொடுமையான ஒரு வருத்தமாக தான் இருக்கின்றது, வியாதியாக. அந்த மன அழுத்தத்திலிருந்து உண்மையை விடுபட வேண்டும், விடுபடுறதுக்கு எங்களுக்கு இது ஒரு ஆயுதமாகத்தான் இருக்கின்றது.
நிச்சயமாக ஒவ்வொருத்தருமே வந்து தங்களுடைய அந்த தொழில் துறையையும் தாண்டி வந்து அவர்களுக்கான ஒரு விருப்பத்துறையின்பால் பயணிக்கின்ற பொழுது நீங்கள் கூறினது போல் அந்த மன அழுத்தத்தில் இருந்து நாங்களும் விடுபட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கின்றேன். அந்த மன அழுத்தத்துக்கு காரணம் ஏராளமான காரணங்கள் இருக்குது. பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், அல்லது போனால் நாட்டு இந்த நடப்பு விவகாரங்களா இருக்கலாம். இவ்வளவு அத்தனை விடயங்களையும் சூழ்ந்ததாகத்தான் நாங்கள் இப்ப எல்லாருமே வந்து ஒரு மன அழுத்தத்தின்பால் வந்து பயணிக்கின்ற அவர்களும் வந்து கட்டாயம் நீங்கள் எந்த ஒரு தொழில் துறையின்பால் பயணித்தாலுமே கூட உங்களுடைய விருப்பத்துறையையும் நீங்கள் வந்து சரியாக தெரிவு செய்து அதன்பாலும் பயணித்தால் உங்களுடைய இந்த மன அழுத்தத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம் என்று நினைக்கிறேன் சார். சரி, அப்படி நாங்க திரும்ப வந்து உங்களோட இதுக்குள்ள வரலாம் சார். அப்படி பாக்கல உங்களுக்கு இவ்வளவு காலம் நீங்க ஆசிரியர் துறையிலும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதே நேரம் எழுத்து துறையிலும் பாலும் பயணிக்கிறீர்கள். உங்களுக்கு ஆதரவாக யார் இவ்வளவு காலத்திலேயுமே இருந்திருக்கிறார்?
நிச்சயமாக என்னுடைய முதல் சிறுகதையை நான் அச்சுவேலி மத்திய கல்லூரியில் இருக்கும் பொழுதுதான் எழுதினேன். எழுதும் பொழுது நான் எழுதிவிட்டு முதல் தமிழ்துறை ஆசிரியரிடம் தான் காட்டினேன். ஏனென்றால் அவர்களுக்கு தான் தெரியும் இது எந்த அளவுக்கு எடுபடும் என்று. அவர் பார்த்துவிட்டு சொன்னார், சார் மிக நல்லாக நன்றாக உள்ளது, நீங்கள் நிச்சயமாக ஒரு பத்திரிகைக்கு அதை அனுப்பி வையுங்கள். நான் பத்திரிகை அனுப்பும் முகமாக எழுதவில்லை, என்னுடைய பிரச்சனையை எங்கேயோ இடத்துல கொட்ட வேணும் என்று எழுதினேன். எழுதி போட்டு அவரிடம் காட்டும்போது அவர் அவ்வாறு சொன்னார். அப்ப அந்த வகையில் நான் வலம்புரி பத்திரிகைக்கு நான் அந்த சிறுகதையை அனுப்பியிருந்தேன். அதுதான் சிவப்பு கோடு. அவர்கள் அடுத்த வாரமே அதனை பிரசுரித்திருந்தார்கள். அந்த சிறுகதை நான் வருமென்று எதிர்பார்க்கவில்லை. அதே ஆசிரியர் தான் அடுத்து சொன்னார், உங்களுடைய சிறுகதை வலம்புரி பத்திரிகையில் வந்துள்ளது. அது வந்ததன் கை பிற்பாடு பார்த்தா சகல ஆசிரியர் நண்பர்களும் பெரும்பாலும் வன்னியில என்னோட ப பயணம் செய்து அந்த ஆசிரியர் பணியாற்றி ஆசிரியர் நண்பர்கள் பெரும்பாலானோர் தொலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் என்னை பாராட்டியிருந்தார்கள். என்னென்று சொன்னால், நாங்கள் திருப்பியும் ஒரு வன்னி போய் வந்த உணர்வு அந்த கதையை வாசிக்கும் பொழுது இருந்தது என்று சொல்லி. அப்போ அப்பொழுது எனக்கு அந்த மனதில் ஒரு இது வந்தது. அதாவது நான் ஒரு மனதில் ஒரு உறுதி எனக்கு இருந்தது, நான் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளை எதிர்நோக்கும் பொழுது இந்த சிறுகதையின் வாயிலாக அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்று. அப்பொழுது நான் பன்னிரண்டு சிறுகதைகளை எழுதி முடித்ததன் பிற்பாடு நான் கோப்பாய் கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்கும்போது அங்கே உள்ள தமிழ்துறை ஆசிரியர் ஒருவர் ஜீவநதி வெளியே வெளியீட்டகத்தின் மூலமாக இதனை வெளியிடுவதற்கு உதவி செய்திருந்தார்.
அதன் பிற்பாடு நான் அதனை வெளியீடு செய்தேன். அந்த வகையில் எனக்கு பல ஆசிய நண்பர்களும் சில எழுத்தாளர்கள் இலக்கியவாதிகளும் எனக்கு அந்த உதவி செய்திருந்தார்கள். அவர்கள் பக்கபலமாக கூட இப்பவும் இருக்கின்றார்கள் என்று கூறிக்கொள்கின்றேன்.
நிச்சயமாக யாருடைய பக்கபலமும் இல்லாமல் இவ்வளவு தூரம் பயணிப்பது என்பது வந்து மிகவும் கடினமான ஒரு விடயம் என்றுதான் சொல்லணும்.
ஓ ஓ
அந்த வகையில வந்து நீங்கள் வணிகத்துறையின்பால் தான் வணிகத்துறை ஆசிரியராக இருக்கிறீர்கள். இப்ப நீங்க இந்த விடயம் சொல்லிக்கல எனக்கு இன்னும் ஒரு ஞாபக கேள்வி கேட்கணும்னு ஒரு தோணுது. நீங்க வணிகத்துறையில் இருந்து கொண்டு இந்த தமிழ் துறை இலக்கியத்துறை சார்ந்து பயணிக்கக்குள்ள வந்து மற்ற ஆசிரியர்கள் உங்களை எவ்வாறு வந்து ஏற்றுக்கொண்டார்கள்? அதிலும் குறிப்பாக அந்த தமிழ் துறை ஆசிரியர்கள் எவ்வாறாக ஏற்றுக்கொண்டார்கள்?
நிச்சயமா நிச்சயமாக நான் நான் இதையும் நான் சொல்ல வேண்டும். நான் ஒரு மரணச்சடங்கில் கலந்து கொண்டிருந்த பொழுது இலக்கியவாதிகள் சிலர் அதில் இருந்திருந்த இருந்தார்கள். அப்ப அந்த மரணச்சடங்கு போன இடத்துல அப்ப அந்த அவர் சொன்னார், இவரும் ஒரு இலக்கியம் சார்ந்தவர் தான் என்று சொல்லி என்ன கொண்டே அவர்களுடன் இருத்தி விட்டார். அவர்கள் கதைக்கும் பொழுது என்னால் அவர்களுடன் கதைக்க என்னால் முடியவில்லை. அவர்கள் ஏதோ கதைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப நான் ஒரு அரை மணித்தியாலங்கள் அதில் இருந்து அவர் கதைப்பதை கேட்டுவிட்டு நான் எழும்பி வந்து விட்டேன். பின்பு அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இவர் யார் என்ற, இவரும் வந்து சிறுகதை எழுத்தாளர் தான். அப்ப அவர்கள் கேட்டார்கள், வணிகத்துறை ஆசிரியருக்கு என் சிறுகதை என்று சொல்லி. அப்ப அப்படியானவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் இன்னொரு பக்கத்திலேயும் இருக்கிறார்கள் ஆசிரியர்கள். எப்படின்னு சொன்னா, தமிழ்துறை ஆசிரியர்கள் இருந்தாலும் கூட அந்த எழுத்து என்பது எல்லாருக்கும் வரா வராது. அது ஒரு சிலருக்குத்தான் அந்த எழுத்துக்குரிய இது இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த இது இருக்கக்கூடிய நீங்கள் நிச்சயம் எழுதுங்கள். நாங்கள் தமிழ்துறை ஆசிரியர் இருந்தாலும் எங்களுக்கு எழுதக்கூடிய அந்த இது தங்களுக்கு அந்த திறமை இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சிறுகதையை பற்றி கற்பிப்பார்கள், கவிதையை பற்றி கற்பிப்பார்கள், ஆனால் எல்லாரும் எழுத முடியாது என்று எனக்கு ஒரு சக தமிழ் துறை ஆசிரியர் சொன்னார். சார், நீங்கள் அதை பற்றி மற்றவர்களை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் உங்களுடைய எழுத்து வந்து மற்றவர்களுக்கு போய் சேருகின்றது, அவர்கள் அதை வாசிக்கின்றார்கள், ஆகவே நீங்கள் எழுதுங்கள் என்று அவர் சொன்னார். அப்ப ரெண்டு பக்கம், ஒரு நாணயத்துக்கு தலையும் இருக்கு பூவும் இருப்பது போல ரெண்டு பக்கத்துக்கும் அந்த இது நான் அனுபவித்திருக்கின்றேன்.
நிச்சயமாக அப்படி ஏற்றுக்கொள்ளுதலும் நிராகரிப்பும் என்ற மாதிரிக்கு வந்து உங்களுடைய பயணம் வந்து சிறப்பாக போய் கொண்டிருக்குது. அஹ் நாங்கள் தொடர்ச்சியாக சார் அடுத்த வாரமும் கதைக்கலாம். இன்றைய தினத்திலும் வந்து உங்களுடைய அனுபவ பகிர்வாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைய பெற்றிருந்தது. அதுக்குமே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி.
நல்லது நேர்களே, இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலும் நாங்கள் மிக சிறப்பாக எழுத்தாளர் ஸ்ரீரங்கன் அவர்களுடன் வந்து உரையாடி இருந்தோம். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்த வாரமும் தொடரும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.